Karuppu ulundu halwa. இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இல்லை டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து, கால் கப்பு அரிசி எடுத்து வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் சூடு வந்து வாசனை வந்தால் போதும். ஒரு மிக்சியில் கொர கொரன்னு ஆட்டிக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஜாஸ்தி இருக்குது. ஸோ பசங்களுக்கு நான் Dall halwa, தால் ஸ்மூத்தி அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர் சொல்லி கொடுத்துருவேன், சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு இது ஹல்வா மாதிரி தான் இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணுவேன் நான். பதம், பக்குவம், அந்த மாதிரி எண்ணெய் ஜாஸ்தி விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளாக பண்ணுவேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ஒரு வாணலியில் 4 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். மீன்வேல் இன்னொரு வாணலியில் 2 கப்பு தண்ணி விட்டு 2 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். Because 1 cup கருப்பு உளுந்து எடுத்துருக்கனால 2 கப்பு வெல்லம், 2 கப்பு தண்ணி. இது ரொம்ப பாகெல்லாம் வரணும்னு இல்லை, கரைஞ்சி பொங்கி வந்தால் போதும். பொங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு முடிச்சிடலாம் அதை. ஸோ இது வந்து சின்ன பசங்களுக்கு, பொண் பசங்களுக்குன்னு கிடையாது. 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக அதை சாப்பிடணும். Because எலும்பு தேய்மானம், எலும்பு இது தேய்மானம்னா உடம்பெல்லாம் வலி, ஒரு இது இல்லாமல் இருக்கும் இல்லையா, ஆக்டிவ் இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் அது நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே ஒரு ஆக்டிவாக இருக்குது. அந்த தேய்மானம், அந்த மூட்டு வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நம்மளே பார்க்க முடியும். வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் கூட இதை சாப்பிட்லாம். ஒரு ஒரு கப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அப்புறம் அந்த இது வாணலியில் இருக்க தண்ணி கொதிச்சோடனே அந்த மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கிறத டேரெக்டாகவே போட்டுக்கலாம். நான் அடிக்கடி இது பண்ணுறதுனால நான் டேரெக்டாகவே போட்டேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு நார்மல் வாட்டரில் கரைச்சிட்டு அப்புறமா அந்த வெந்நீரில் போடுங்க, இல்லாட்டி கட்டி கட்டிடும். இப்போ நல்லா அந்த தண்ணியிலே நல்லா வேகட்டும். கட்டி இல்லாமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நான் எந்த எண்ணெயோ எதுவுமே விடலை, அதுலேயே தண்ணியிலே தான் அதை வேக வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும், 10-15 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் அந்த வெள்ளை கரைசல் எடுத்து விடணும். இப்போ திருப்பி இதுலேயும் நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். எல்லாம் சேர்ந்து சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா வேகட்டும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் அது. இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள் நீங்கள். இது வரைக்கும் எண்ணெய் எதுவுமே இப்போயும் நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் திகட்டிடும். எகெயின் அந்த பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் மேலே கொஞ்சம் ஊற்றி கொடுக்கும்போது பசங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நல்லெண்ணெய் ஸ்மெல் ரொம்ப காட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் நான் எண்ணெயே ஊற்றுவேன். பாருங்க, ஒரு கப்பில் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் 100 ml எண்ணெய் இப்போ தான் ஊற்றுறேன். நல்லா கிளறி விட்டிங்கன்னா அப்படியே ஹல்வா மாதிரியே இருக்கும் சூப்பராக. இங்கே பாருங்கள், எடுத்து போடுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த எண்ணெயை ஃபுல்லாக இழுத்துருச்சு உள்ளே. ஸோ இப்படி தான் நான் பண்ணுவேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.